வில்லாபுரம் பகுதியில் வட்டி வசூல், ரேஷன் பொருட்கள் கடத்தல், அரசு குடிநீரை விலைக்கு விற்பது, ரவுடித்தனம் என அக்கிரமங்கள் கொடிகட்டி பறந்த காலம் அது. அப்போது ஆட்சியில் இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தன் உடன்பிறவா சகோதரிக்காகவும் தன் வளர்ப்பு மகனுக்காகவும் சொத்துக்கள் சேர்த்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த பக்கம் எவ்வித பொறுப்பிலும் இல்லாத தோழர் லீலாவதி மக்களின் பிரச்சனைகளுக்காக இரவும் பகலும் தூக்கமின்றி போராடிக் கொண்டிருந்தார். வறுமையில் வளர்ந்தவர் என்பதால் இயல்பாகவே ஏழைகள் மீது லீலாவதிக்கு கரிசனம் இருந்தது. ஒவ்வொரு முறையும் அவர்களின் உரிமை தட்டி பறிக்கப்பட்ட போதெல்லாம் லீலாவதி பெரும் கோபம் கொண்டார். வில்லாபுரம் பகுதி மக்களின் நம்பிக்கைக்கு உரியவராகவும் உயர்ந்தார் தோழர் லீலாவதி. 1996ஆம் ஆண்டின் சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. ஆட்சிக்கு வந்த கையோடு உள்ளாட்சி தேர்தலையும் நடத்த திமுக முடிவெடுத்தது. உள்ளாட்சி இடங்களில் 1/3 இடங்கள் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டன. வில்லாபுரம் 59வது வார்டு கவுன்சிலர் பதவிக்கு தோழர் லீலாவதியை நிறுத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பணபலமிக்க வேட்பாளர்களும் லீலாவதியை எதிர்த்து போட்டியிட்டிருந்தார்கள். பலத்த போட்டி நிலவிய போதும் வீடு வீடாக ஏறி இறங்கி வாக்காளர்களை சந்தித்த லீலாவதியின் தன்னம்பிக்கைதான் இறுதியில் வெற்றி பெற்றது. திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்த வில்லாபுரத்தை மார்க்சிஸ்ட் கட்சி கைப்பற்றியது. கவுன்சிலர் ஆனார் தோழர் லீலாவதி. தோழர் லீலாவதி தன் நோக்கத்தில் தெளிவாக இருந்தார். மக்கள் நலனுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எதிர்த்தார். கவுன்சிலர் என்ற முறையில் ரேஷன் கடைகளில் நடக்கும் முறைகேடுகளை தட்டி கேட்டார். மாமூல் வசூல் செய்யும் ரவுடிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்தார். தோழர் லீலாவதியின் மக்கள் நல அரசியல் ரவுடிகளின் வருமானத்துக்கு பெரும் தடையாக மாறியது. வில்லாபுரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்தான் குடிநீர் வரும். மாநகராட்சி லாரியில் நீர் கொண்டு வரப்படும். ஆனால் ரவுடிகள் அந்த லாரியை கைப்பற்றி ஒரு குடம் தண்ணீரை 2 ரூபாய் வரை விலை வைத்து விற்று கொண்டிருந்தார்கள். அரசியல் பின்புலம் கொண்ட ரவுடிகள் தண்ணீருக்கு விலை நிர்ணயித்தது மட்டுமல்லாமல் மக்களுக்கு போக வேண்டிய தண்ணீரை ஹோட்டல்காரர்களுக்கு சப்ளை செய்தனர். அதே சமயம் வில்லாபுரத்தில் குடிநீர் குழாயோ குடிநீர் தொட்டியோ அமையாமல் அரசியல்வாதிகளும் பார்த்து கொண்டார்கள். கோரிக்கை மனு மூலம் பிரச்சனையை முதலில் மாநகராட்சியின் கவனத்துக்கு கொண்டு சென்றார் தோழர் லீலாவதி. அதிகாரிகளை சந்தித்து பேசினார். எத்தனை லாரிகள் வருகின்றன, எத்தனை வீடுகளுக்கு விநியோகம் செய்ய முடிகிறது என்பதை களத்திலிருந்து ஆய்வு செய்தார். ஆய்வுப் பணிகளோடு நிறுத்திவிடாமல் உடனிருந்து பெண்களை வரிசைப்படுத்தி தண்ணீர் வழங்குவதில் முனைப்பு காட்டினார். சேதமடைந்த குடிநீர் குழாய்களை சீர்படுத்தி மற்ற வார்டுகளைப் போல் தன் பகுதியில் தண்ணீர் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தார்.